ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. எல்லாம் சொல்லுங்க. ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவாய.
ஓம் நம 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 சிவாய. ஓம் நம சிவாய. அண்ணாமலையாருக்கு. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய. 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 அண்ணாமலை. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
முடிச்சுட்டு தானே எடுப்பாங்க.
ஹரஹர மகாதேவா.
மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் பூஹ ஓம் புவஹ ஓம் சுவஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓம் சத்யம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் ஆபஹ ஜோதிரசஹ அமிர்தம் பிரம்மா போர்பவஸ்வரோ மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவ சிவ சிவசம்போத்யாய பிரவர்த்தமானஸ்ய பிரம்மணः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे दण्डकारण्यां शताब्दे अस्मिन् वर्तमाने विवगारिके प्रभवादीनां षष्ठिसंवत्सराणां मध्ये श्री विश्वावसु नाम दक्षिणायने शरदृतौ वृश्चिकामासे शुक्लपक्षे ध्यायां पुण्यतिथौ वासरगा गुरुवासरसंयुक्तायां पौर्णम्यायां रोहिणी नक्षत्रयुक्तायां शुभनक्षत्रे शुभयोगे शुभकरण एवं गुण सकलविशेषेण विशिष्टायामस्यां जन्मनक्षत्रे जन्मरासौ जातस्य नामनक्षत्रे नामरासौ जातस्य शुभनक्षत्रे पौर्णमी भक्तர்கள் नामधेयस्य शककुटुम्बानां क्षेमस्थैर्य वीर्य विजय आयुर् आरोग्य ऐश्वर्याभिवृद्ध्यर्थम् आयुर् सत्सन्तान सौभाग्य इष्टकाम्यार्थ्यर्थम् आदित्यादि नवग्रहाणां नक्षत्राणां सकलदोषपीडा निवारणार्थ्यर्थम् आरोग्य दिडगात्र सिद्ध्यर्थम् आयुर् धर्मार्थकाम्यमोक्ष चतुर्विध फलपुरुषार्थ सिद्ध्यर्थं विद्या தொழில் வியாபார அனுகூல சித்தியர்த்தம் தனம் தானியாதி அபிவிருத்தியர்த்தம் சீக்கிரமேவ சகாரிய அனுகூல சித்தியர்த்தம் காசி விஸ்வநாத சுவாமி பிரசாத சித்தியர்த்தம் காசி விஸ்வநாத சுவாமி பாதாரவிந்த யோக அஷ்டோத்திர பில்வதல பூஜாம் அத்ய கரிஷ்யே. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ சிவ பிரச்சோதயாத். ஓம் சிவாய நமः. ஓம் மகேஸ்வராய நமः. ஓம் சம்பவே நமः. ஓம் விநாயகே நமः. ஓம் சசிசேகராய நமः. வாமதேவாய நமः. மகாதேவாய நமः. காசி விஸ்வநாத சுவாமினே நமः. சிவலிங்கமூர்த்தி நமः.
ஓம் நம சிவாய. அண்ணாமலையாருக்கு. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. பராசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேதம் எடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோட்கழல்கள். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. எய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி, மண் நிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் நிறைந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாகி மரமாகி பல்விருகமாகிப் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெரு வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, விஞ்ஞானம் இல்லா இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மனம் கழிய நின்ற மலையோனே, கரந்த அகம்பாவம் என்னும் ஐங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போற்றெங்கும் புழுகளுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை வழங்கப் புலன் ஐந்தும் வஞ்சனை செய்ய இலங்கு மனத்தா விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளொரு அருளினீர் கழல்கள் காட்டி ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே.
மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறு அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்து வெவ்வேறே வென்றறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே உரையானே வேற்று விகார விரக்கிடப்ப உள்கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ் நிறந்து மெய்கெட்டு மெய்ஞானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவிச்சாராமே கள்ளப்புறக் கட்டழுக்க வல்லானே.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அண்ணாமலையாருக்கு,
அரோகரா.
உண்ணாமலை அம்மனுக்கு.
அரோகரா.
ஓம் நம சிவாய.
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 அப்புறமா அங்கே போயிட்டு வந்துடலாம் அம்பாள்.
ஆதி பராசக்தியே, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
<laughs>